தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காட்டுத்தீயால் மூலிகை செடிகள், அரிய வகை மரங்கள் சேதமடைந்திருக்கின்றன. இது குறித்த செய்தியாளர் சிவசபாபதி வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். மேலும் இந்த காட்டுத்தீ பரவாமல் தடுப்பதற்காக வனத்துறை சார்பாக என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டு வருகின்றன? விவரங்களை பதிவு பண்ணுங்க சிவசபாபதி.
தேனி நகருக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்க இந்த வீரப்ப அய்யனார் கோயிலுக்கு மேலே தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு பகு ஒரு பகுதி அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி அடுக்கடுக்காக வந்து மலைத்தொடர்கள் இருக்குது. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு ஒரு பயங்கரமான ஒரு காட்டுத்தீ ஏற்பட்டுச்சுன்னே சொல்லலாம். இங்கே இருக்கிற பரப்பளவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து இந்த காட்டுத்தீ எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா வனத்துறையினர் வந்து இரவு முழுவதும் போராடி அந்த தீயெல்லாம் அணைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு பின்னாடி அடுத்தடுத்து இருக்கிற மலையிலையும் அந்த காட்டுத்தீ அங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதாக அங்கே வனத்து வனத்துறையினர் சென்று அதை வந்து அணைக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கிறதாக வந்து வனத்துறை
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இருந்து நம்மளுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த கோடை காலங்கள், அதாவது வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்போது ஆங்காங்கே வந்து தீ எரியக்கூடிய ஒரு சாத்தியம் உண்டு. இது மட்டும் இல்லாமல் இந்த மலைப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்க போகிறவங்களும் தாங்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா அங்கே வந்து இந்த வனத்துக்குள்ளே வந்து தீ வச்சுட்டு வருவாங்க. ஏன்னா மழை காலங்களில் வந்து அடுத்து வந்து அந்த தாவரங்கள் நல்லா வளர்ந்துச்சுன்னா தங்களுடைய ஆடு மாடுகளினுடைய உணவுக்கு அது பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தீ வச்சுட்டு வரக்கூடிய ஒரு சம்பவங்களும் நிறையா இருக்குது. தொடர்ந்து பார்த்திங்கன்னா இனி வரும் காலங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து அதிக அளவில் வந்து தீ பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. இதனால் வந்து எந்தெந்த பகுதியில் இந்த தீ பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கோ அந்தந்த பகுதியில் எல்லாத்தையுமே கண்காணித்து வனத்துறையினர் வந்து அங்கே தீ ஏற்படாத வண்ணம் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை ஆர்வலர்களும் பொதுமக்களும் தங்களுடைய கோரிக்கையாகவே வச்சுருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.